வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மல்லாவி பிரதேசத்தில் கனடாவுக்கு போக இருந்த ஒரு இருபத்தி ஏழு வயது இளைஞர் அன்று இரவு வந்து இருபது லட்சம் ரூபா பணத்தை எடுத்து வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கின்றார். போனவர் வந்து எட்டு நாற்பது வரைக்கும் நண்பர்களை கழிச்சு கொண்டு வந்திருக்கிறார் ஃபோனில். அதுக்கு பிறகு காணாமல் போயிருக்கிறார். விடிய தேடி பார்க்க காணையிலேன்னு சொல்லி அவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய கழுத்தில் வந்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக மருத்துவ அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. அந்த இருபது லட்சம் ரூபா பணம் வந்து காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகின்றது. உண்மையில் அவர் இன்றைக்கு கனடாவில் இறங்கியிருக்க வேண்டிய ஒருத்தர், ஆனால் உயிரோட இல்லை, சடலமாக இந்த வீட்டில் இருக்கிற நம்ம அப்பா எல்லாமே வந்து அழுது கொண்டு இருக்கணும். சரி, இதுக்குள்ள என்ன செய்யலாம் நாங்கள், அல்லது இதுலேருந்து என்னத்தை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால் சில மூன்று விதமான விடயங்களை பார்க்கலாம். முதல் விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நாளுமே முக்கியமான விடயங்களை அல்லது பா பெரிய விடயங்களை வந்து இரவில் செய்கிறதுக்கு போகக்கூடாது. அது எப்பவுமே இங்கே விடிய வழிகிட்டு போயிடணும். இதுக்கு நல்ல உதாரணம், ஆரம்ப காலத்தில் யாழ்ப்பாணத்தில் பழைய பார்க்க உங்களை தாத்தா பாட்டா அந்த காலத்தில் போல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவங்க ஒரு நாளுமே பொழுதுபடலே மூன்று மணி ரெண்டு மணி பிறகு வந்து முக்கியமான விஷயம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. எல்லாமே விடிய முக்கியமான முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் விடிய எழும்பி தான் செய்து கொள்வார். அதாவது அந்த நாளிந்த தொடக்கத்தில் தான் செய்து கொள்வார்கள். இது நிறைய பேருக்கு விளங்காமல் இருக்கலாம், அது ஏன் என்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் இது சில விடயங்களை வந்து நீங்கள் கணக்கை யோசிக்கிறத விட கண்ணை மூடிக்கொண்டு செய்கிறது தான் உங்களுக்கு நல்ல. ரெண்டாவது விஷயம், இருபது லட்சம் ரூபா காசை ஒரு வழியில் மாற்ற கொண்டு வரணும்னு சொன்னால் தனியே போனது வந்து மிகப்பெரிய பிள்ளை. இரவு போனது பயங்கர பிள்ளை முதலாவது பிள்ளை. ரெண்டாவது தனியே போனது ரெண்டாவது பிள்ளை. மூன்றாவது பிள்ளை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதை நண்பர்களோடையும் தனக்கு தெரிஞ்சவங்களும் ச தெரிவித்து போட்டு போனது இன்னும் வந்து பெரிய பிள்ளை. காரணம், இப்போ எல்லாம் வந்து வெளியிலிருந்து அல்லது எங்களுக்கு தெரியாத ஒருத்தன் வந்து எதுவுமே எங்களுக்கு செய்ய போகிற இல்லை. தெரியாதவனால உண்மையில் எங்களுக்கு தெரியாதவனால ஆபத்துன்றது சரியான மிக ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் அந்த மாதிரி ஆபத்து வரும். அதுக்கும் வாய்ப்பு குறைவு. தொண்ணூறு வீதமான வா பிரச்சனைகள் எதிர் சு துன்பங்கள் எல்லாம் யாரால் வரும்னு சொன்னால், எங்களுக்கு ஏற்கனவே பழக்கமான துன்பங்கள் பார்த்த முகங்களால் தான், பார்த்து பழகின முகங்களால் தான் வரும். அப்போ நாங்கள் உண்மையில கவனமாக இருக்க வேண்டியது யாரோடையன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே பழகினாக்கள் எங்களுக்கு தெரிஞ்சாக்களோட தான் கவனமாக இருக்கணும். இவரை பற்றி ஊரில் சொல்லுவாங்கன்னு சொன்னால் மிக நல்லவர் அப்படின்னு சொல்லியும், அவருக்கு தெரியாத ஆக்களோட கூட அவர் வந்து உதவி செய்வார் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து ஒரு விடயம், இன்னொரு விடயம் என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னால், ஆக நல்லவங்கள் அப்பாவியாக இருக்கையும் நீங்கள் இலக்கு வைக்கப்படுறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது நீங்கள் உங்களை இலக்கு வைக்கிறதுக்கு உங்களோட சேர்ந்து இருக்கிறவங்களோ அல்லது ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒரு பொது எதிரியோ நிச்சயமாக துணிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொல்லி சொன்னால், ஓரளவுக்கு குள்ளத்தனமாக இருக்கக்கூடிய ஆள், கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய இல்லை ரவுடித்தனமாக இருக்கிறவங்க வந்து யோசிப்பாங்க தொடர்ந்து. இது இதே அவன் இதே ஒரு ரவுடியாக இருக்கிறவங்க தான் இரவு இதே காசு எடுத்துக்கொண்டு இதே மாதிரியே போயிருந்தா இதே ஆட்கள் இதே அந்த எதிரி வந்து இதை செஞ்சிருக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அதுக்கு பின்விளைவு இருக்குன்ட்டு. அப்போ இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்குது. முக்கியமாக இலங்கை இலங்கை நாட்டின் நிலைமை உங்களுக்கு வடிவாக தெரியணும். எப்போவுமே நாங்கள் நாங்களை தான் காப்பாற்றிக்கொள்ளணும். அது வெளிநாடுகள்னு சொல்லி சொன்னால், இப்போ தமிழக பாரிஸோ இல்லை கனடாவோ வேறு இடங்கள் உள்ள ஒரு சிஸ்டம் அந்தந்த நாட்டுக்கு வெள்ளைக்காரன் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான். அது நூறு வீதம் உங்களுக்கு உதவாட்டிலும் அந்த டைமுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தரும். ஓரளவுக்கு கொஞ்சம் அடக்கலாம், கொஞ்சம் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கலாம், சரியா? ஆனால் இலங்கையில் ஒரு வீதம் கூட அந்த பாதுகாப்பு இருக்கல. உங்களை நீங்களே தான் காப்பாற்றி கொள்ளணும். அதுவும் நீங்கள் காசு புழங்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இருபது லட்சம் இல்லை, பத்து லட்சம் இல்லை, அஞ்சு லட்சம், ஏன் ஒரு லட்சம், ஏன் ஐம்பதாயிரம், ஏன் ஐயாயிரம் ரூபா இருந்தால் கூட உங்களோட அந்த அந்த உங்களோட உயிர் வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய்க்காக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், ஒரு போதை போடுறவர் தான் ஐயாயிரம் ரூபா அந்த டைம் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது செய்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவனாக கூட இருக்கலாம். ஏன்னா இதுதான் நிலைமை. அந்த நிலைமையை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வாழினா வா வாழ பழகினாலோ இல்லை வாழ திட்டமிட்டால் மட்டும்தான் ஆரண்டான தப்பி பிழைக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் யார் நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாம் வந்து வரலாறு இயற்கை பார்க்க போகிறது, அந்த இயங்கியல் வந்து பார்க்காது. சரியாக இருக்கிறவன் மட்டும்தான், சூழலுக்கு சரியாக இருக்கிறவன் மட்டும்தான், அதாவது சூழலுக்கு சூழல் அந்த சூழலை எதிர்கொள்கிற அளவுக்கு பலமாக இருக்கிறவன் மட்டும்தான் இங்கே தப்பி பிழைப்பான். மிக கவனமாக இந்த மண்டைக்குள்ளே போட்டுக்கொள்ளுங்கள். இலங்கையில் இருக்கிறார்கள். அதே மாதிரி புறத்துலேருந்து போகிறவங்களும் மிக கவனமாக இருங்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் அவன் ஊரில் இருக்கிறவன் ஓரளவுக்கு அப்டேட்டாக இருப்பான். அவன் அங்கே அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறான். நீங்கள் எண்பதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டில் போயிட்டு அந்த நிலையிலேயே போவீங்க, அல்லது வேற ஒரு இதில் நீங்கள் அந்த உங்களுக்கு சரியான பிரச்சனையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஊரில் இருக்கிறவனோட வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு மாத்திரம் சரியான ஈஸி அங்கே இருக்கிறவனுக்கு. அப்போ நீங்கள் அதுவும் வந்து கொஞ்சம், அதாவது புலத்துலேருந்து ஊருக்கு தற்காலிகமாக போயிட்டு வர்றவங்களும் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது சம்மந்தமாக மேலதிக தகவல் வந்து இங்கே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நன்றி.